சின்னசாமி, சிவலிங்கம், அரங்கநாதன் அவர்கள், கீரனூர் முத்து அவர்கள், ராஜேந்திரன், சத்தியமங்கலமுத்து, ஐயம்பாளையன் வீரப்பன், விராலிமலை சண்முகம், பீளமேடு தண்டபாணி, மயிலாடுதுறை சாரங்கபாணி என்று இன்றைக்கு அந்த 12 பேர்கள் உருவப்படத்தை இங்கே வைத்து அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு தான் இந்த உயிர் நீத்த தியாகிகளுக்கு நாம் இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஒரு காலத்தில் மொழிப்போர் என்றால் மிக பயங்கரமாக இருந்து அந்த காலத்தில் அது இந்தியை எதிர்த்து தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு பெரிய தியாக மனப்பான்மையில் நடந்த ஒரு போராட்டமாகும். அந்த போராட்டத்தில் இழந்தவர்களை எப்படியெல்லாம் இறந்தார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் வரலாறு என்பதையெல்லாம் குறிப்பாக இங்கே நமது இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் நடராஜன் அவர்கள் விரிவாக எடுத்து சொன்னார்கள். அதே போல தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம் அவர்களும் சொன்னார்கள். அந்த எதற்காக இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடக்கிறது என்பதை விரிவாக சொன்னார்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்த தகுதி இருக்கிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. ஏனென்றால் அதற்கு பிறகு இந்த தியாகிகளையே திமுக கைவிட்டு விட்டது. அதற்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அந்த குடும்பங்களை எல்லாம் தேடி பிடித்து அவர்களுக்காக பல நன்மைகளை செய்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் தான் அந்த மறைந்த தலைவர்களுக்கு, குடும்பங்களுக்கு அவர்கள் நன்மைகளை செய்தார்கள், நிதியுதவி செய்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில், இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரையில் இன்னைக்கு மிகப்பெரிய வெள்ளம். தூத்துக்குடியில் வெள்ளம், சிறுவண்டம் தொகுதியில் வெள்ளம், திருச்செந்தூர் தொகுதியில் வெள்ளம் மிக பயங்கரமாக இருந்தது. மழையும் தண்ணீரும் எல்லா இடமும். தூத்துக்குடியில் இந்த இடத்தை அண்ணா நகரம் எடுத்துக்கொண்டால் 5 அடி உயரத்திற்கு தண்ணீர். இந்த தண்ணீர் இங்கெல்லாம் இருக்கிற நேரத்தில் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உடனடியாக இங்கே நான் வருகிறேன் என்று சொன்னார்கள். எனக்கு கூட மழையும் பெய்து கொண்டிருக்கின்றது, உடனே நீங்கள் மறுநாள் வாருங்களேன் என்று சொன்னேன். உனக்கு ஒன்றும் தெரியாது, மக்களை பற்றி எனக்குத்தான் தெரியும், நான் இன்றைக்கே நான் வருகிறேன் என்று சொல்லி உடனடியாக வந்தார்கள். ஏனென்றால் இங்க தூத்துக்குடிக்கு வருவதற்கு எந்த வழியுமே கிடையாது. இந்த கோயில்பட்டியிலிருந்து வருகின்ற எட்டயபுரம் மதுரை ரோடு மட்டும்தான் வர முடியுமே தவிர திருநெல்வேலியிலிருந்து வர முடியாது, திருச்செந்தூர்ல இருந்து வர முடியாது, எந்த பக்கமும் தூத்துக்குடி நகரத்துக்குள்ள யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில மழையும் பெய்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்திலேயே வந்து லாரிகள்ல பொருளையும் கொண்டு வந்து இதே இடத்துல அண்ணா நகர்ல உடனடியாக வந்து இறங்கி அவர்களும் வருகின்றார்கள். அந்த லாரியில பொருள்களும் வருகிறது. அந்த அளவிற்கு உடனடியாக மக்களை சந்தித்து அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவினார் என்றால் அது எடப்பாடியார் தான். அது வரையிலும் ஒரு மழை பெய்து வெள்ளம் வந்த 4 நாள் திமுகவை சேர்ந்தவர்கள் எவருமே மக்களை வந்து எட்டி பார்க்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எடப்பாடியார் அவர்களுக்கு ஆணைக்கிணங்க எங்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, இவ்வளவு பெய்து இருக்கு, இந்த மக்கள் எல்லாம் சாப்பிடுறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுவரைக்கும் நாங்க ஒண்ணும் ஏற்பாடு படலைன்னாங்க. நாளையிலிருந்து இங்க உதயகுமார் இருந்து முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் இங்க இருந்து உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து தருவார். நீங்க வெள்ளம் வடிகிறது வரைக்கும் அந்த வீட்டுல மக்கள் என்றைக்கு அவர்களாக சமைத்து சாப்பிடுகிறார்களோ அது வரைக்கும் நாம் உணவு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையிலே நாம் டிஏ திருமண மண்டபத்தை பிடித்து அந்த டிஏ மண்டபத்தினுடைய உரிமையாளர் டிஏ சிறுக்கை அதிபர் தெய்வநாயகம் என்பவர் இலவசமாக அந்த மண்டபத்தை நமக்கு தந்து அங்கேயே சமையல் செய்தோம், அங்கேயே பொருட்களை எல்லாம் இறக்கி வைத்தோம். அந்த அளவிற்கு ஒரு அவருக்கு நான் நன்றி சொல்ல தெய்வநாயகம் அவர்களுக்கு கடமைப்பட்டு இருக்கின்றேன். என்னால ஒரு வார்த்தை சொல்லவில்லை. நாம 10, 20 நாள் 25 நாள் அந்த மண்டபத்தை உபயோகித்திருக்கிறோம். அதுக்கு கிளீன் செய்யறதுக்கு ரூபா கொடுக்கல, மின்சார கட்டணத்துக்கு நாம ரூபா கொடுக்கல. எல்லாமே நீங்க விளவு பண்ணும்போது இந்த ஏழை மக்களுக்காக நானும் செய்யக்கூடாதான்னு சொல்லி அவரு எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அந்த முதலாளி தெய்வநாயகம் அவர்கள். அந்த அளவிற்கு அந்த மண்டபத்தில் இருந்து எந்த இடத்துக்கெல்லாம் சாப்பாடு வேணுமோ கேட்டு கேட்டு ஒவ்வொரு காலையில 7 மணி 8 மணியில இருந்து 2 மணி வரைக்கும் எங்கெங்க வேணுமோ அந்த இடத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அந்த அளவிற்கு நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடப்பாடியார் உத்தரவின் பேரில் நாம செய்துகிட்டு இருந்தோம். ஆனால் திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அமைச்சர்கள் யாராவது மக்கள் நலனை கருதி எந்த இடத்திலேயாவது சாப்பாடு போட்டார்கள் என்றால் இல்லை. அதாவது கார்பரேஷன்ல இருந்து சாப்பாடு போட்டாங்க. அந்த சாப்பாடு நாறுது, 4 நாளைக்கு முன்னால உள்ள சாப்பாடுன்னு சொல்லி மக்கள் தூர போட்டாங்களே தவிர அதை யாரும் சாப்பிடல. அந்த அளவுக்கு எங்கேயோ தயார் பண்ணி எங்கேயோ கொண்டு வந்தாங்க. ஆனா நாம சுட சுட தயார் பண்ணி அந்த இடத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறது வரைக்கும் அந்த சாப்பாடு சூடாவே இருந்தது. அந்த அளவுக்கு அதாவது நம்ம வண்டி போக முடியாத இடத்துக்குலாம் நாங்க டிராக்டர்ல கொண்டு போய் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் அந்த கஷ்டத்தை உணர்ந்து மழை பெய்துகிட்டு இருக்கும் போதே இங்க வந்து அந்த வெள்ள நிவாரணத்தை நிவாரணத் தொகையையும் வழங்கி அவர்களுக்கு சாப்பாடையும் வழங்கியவர் தான் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு இங்க ஸ்டாலின் இங்க வரவே இல்லை, டெல்லிக்கு போயிட்டார் இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு. எடப்பாடியார் வந்தாருங்கிறதுக்காக ஸ்டாலின் வர்றாரு, முதலமைச்சர் வாராரு. ஒரு 10 நிமிஷம் கூட தூத்துக்குடியில நிக்கல. வந்தாரு, போட்டாவுக்கு போஸ் கொடுத்தாரு, அப்படியே திருநெல்வேலி போயிட்டாரு. திருநெல்வேலியில ஒரு 10 நிமிஷம் அவ்வளவுதான், போட்டாவுக்கு போஸ் கொடுத்துட்டு வெள்ள நிவாரணம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி அவர் போன பிறகு திமுக காரங்க எதுவுமே செய்யல. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு மக்களை சந்திக்க பயப்பட்டு தான் முன்னால உள்ள சாப்பாடுன்னு சொல்லி மக்கள் தூர போட்டாங்களே தவிர அதை யாரும் சாப்பிடல.
அந்த சாப்பாடு நாறுது, 4 நாளைக்கு
அந்த அளவுக்கு எங்கேயோ தயார் பண்ணி எங்கேயோ கொண்டு வந்தாங்க. ஆனா நாம சுட சுட தயார் பண்ணி அந்த இடத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறது வரைக்கும் அந்த சாப்பாடு சூடாவே இருந்தது. அந்த அளவுக்கு அதாவது நம்ம வண்டி போக முடியாத இடத்துக்குலாம் நாங்க டிராக்டர்ல கொண்டு போய் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் அந்த கஷ்டத்தை உணர்ந்து மழை பெய்துகிட்டு இருக்கும் போதே இங்க வந்து அந்த வெள்ள நிவாரணத்தை நிவாரணத் தொகையையும் வழங்கி அவர்களுக்கு சாப்பாடையும் வழங்கியவர் தான் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு இங்க ஸ்டாலின் இங்க வரவே இல்லை, டெல்லிக்கு போயிட்டார் இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு. எடப்பாடியார் வந்தாருங்கிறதுக்காக ஸ்டாலின் வர்றாரு, முதலமைச்சர் வாராரு. ஒரு 10 நிமிஷம் கூட தூத்துக்குடியில நிக்கல. வந்தாரு, போட்டாவுக்கு போஸ் கொடுத்தாரு, அப்படியே திருநெல்வேலி போயிட்டாரு. திருநெல்வேலியில ஒரு 10 நிமிஷம் அவ்வளவுதான், போட்டாவுக்கு போஸ் கொடுத்துட்டு வெள்ள நிவாரணம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி அவர் போன பிறகு திமுக காரங்க எதுவுமே செய்யல. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு மக்களை சந்திக்க பயப்பட்டு தான் இன்னைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்கிறது ஒரு ஹெட் குவார்டர்ல நடத்தணும். இன்னைக்கு ஒரு அமைச்சர், இங்க இருக்கிற அமைச்சர் இன்னைக்கு கோயில்பட்டியில போய் நடத்துறாங்க. ஏன்னா இங்க நடத்தினாக்கி நீங்க நகர்த்திக்கிட்டா என்ன தந்தீங்க, தண்ணி இருந்துச்சு ஏன் பார்க்க வரலன்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்த அமைச்சர்கள், இந்த மேயர் முதற்கொண்டு தனியாக தூத்துக்குடி நகருக்குள்ள வர முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் அதிமுக தொண்டர்கள் யாருனாலும் சரி அந்தந்த இடத்துல இருந்து அந்த வெள்ள நிவாரண பணியை சிறப்பாக செய்தார்கள். நமது இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அந்தந்த வார்டு பகுதியை சேர்ந்த வார்டு செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் என்று அனைவருக்கும் இந்த நேரத்தில் வெள்ள நிவாரணத்தை எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் செய்து முடித்த நமது கழக தோழர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அந்த அளவுக்கு மக்களுக்காக பாடுபடுகிற இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அடுத்தபடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற இயக்கம் தான் என்பதை எந்த நேரத்திலும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். இன்னைக்கு தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இன்றைக்கு அதாவது முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்துச்சு, சென்னையில வெள்ளம் வந்துச்சு. எந்த வெள்ளம் வந்தாலும் பாதிக்காது, நாங்க 4000 கோடி ரூபாயில நாங்க எல்லாத்தையும் சீரமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டார்கள். ஆனா வெள்ளம் வந்த உடனே ஒரு சொட்டு தண்ணி வடியல, 15 நாள் வரைக்கும் தண்ணி வடியல. அதை பார்த்து தான் கணக்கு கேட்டாங்க. இந்த 4000 கோடி மத்திய அரசு தந்த ரூபாய்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டது யாரு? மத்திய சர்க்கார் கேக்குது, இவங்களால கொடுக்க முடியல. இப்ப இங்க 13,000 கோடி வேணும், 17,000 கோடி வேணும்னு இங்க கேட்காங்க. இதுக்கு முன்னால கொடுத்த 4000 கோடிக்கு இவனால ஒன்னும் பதில் சொல்ல முடியல. இப்ப கொடுக்கிற இந்த 13,000 கோடி 17,000 கோடி கேட்டிருக்கிற இந்த பணத்தையும் சுருட்டி வீட்டுக்கு கொண்டு போவையா? திமுகவில் இருந்த நிதியமைச்சர் PTR Thiagarajan அவர்கள் சொன்னார்கள், திமுக ஆட்சிக்கு வந்து ஒன்றரை வருஷத்துல திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் 30,000 கோடிக்கு மேல் ஒன்றரை வருஷத்துல அடிச்சிட்டாங்க. இன்னும் 5 வருஷம் இருக்கு, அதுக்குள்ள தமிழ்நாட்டை என்ன நிலைக்கு கொண்டு போறாங்களான்னு சொன்னது நிதியமைச்சராக இருந்த PTR Thiagarajan சொல்றாரு. அந்த 30,000 கோடி எங்க? இப்போ இந்த 17,000 கோடி இன்னைக்கு திமுகவுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? மக்களுக்கே ஒண்ணும் கிடைக்காது. ஏன்னா சென்னையில கொடுத்த 4000 கோடிக்கு கணக்கு இல்லை. இப்ப இங்க நடக்கிற வெள்ளத்துக்கு கொடுத்தாச்சுன்னா எதுவுமே நடக்காது. அதனால இன்னைக்கு மத்திய சர்க்கார் அப்பம் வீட்டு சொத்துல இருந்து குடிக்கா, எந்த அப்பம் வீட்டு சொத்துல இருந்து குடிக்கான்னு இன்னைக்கு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி கேட்கிறான். இன்னைக்கு அப்ப நீ யாரு அப்பம் வீட்டு சொத்து, யாரு அப்பம் வீட்டு சொத்தை நீங்க காப்பாத்தணும்னு நினைக்க? இன்னைக்கு எதை எடுத்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கிளாம்பாக்கத்துல பெரிய பேருந்து நிலம் 70-72 ஏக்கர் நிலத்துல இன்னைக்கு நாம கட்டி முடிச்சு 10% தான் வேலை நடக்க இருந்துச்சு. இன்னைக்கு அதை திறப்புலா நடத்தி அவன் கருணாநிதி பேரை வச்சிருக்காங்க, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பேரை வச்சிருக்காங்க. அது யாரு அப்பம் வீட்டு சொத்துல பேரை வச்சிருக்க? அதே மாதிரி பேனா சின்னம், மதுரையில நூலகம், எதை எடுத்தாலும் கருணாநிதி நூற்றாண்டு விழா, அவருக்கு ஒரு சிலை, கருணாநிதி பேரு. இதெல்லாம் யாரு அப்ப வீட்டு சொத்துல இருந்து வைக்கங்கிறத கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும் அப்படின்னு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளை பொறுத்தவரையில் நம்ம தனியா இன்னைக்கு கூட்டணி, எந்த கூட்டணியும் இல்லாம இன்னைக்கு மக்களோடு கூட்டணின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 பாராளுமன்ற தேர்தலில் அம்மா வந்து தனித்தே போட்டியிட்டார்கள். நம்மகிட்ட எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது. அந்த அளவிற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மோடியா லேடியா என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற 37 இடத்துல நம்ம ஜெயித்தோம். அதே போல அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்திருக்கு. நம்மகிட்ட கூட்டணி யார் வந்தாலும் வராட்டாலுங்கிற இது வேண்டியதில்லை. ஏன்னா மக்கள் ஆதரவு நமக்கு இருக்கு. அதனால கூட்டணியை பற்றி கவலையே கிடையாது. நாம 2014 ஏற்பட்ட நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் லேடியா மோடியா என்று சொன்னார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஸ்டாலினா எடப்பாடியார் என்கிற ஒரு இரண்டு பேருக்கும் உள்ள போட்டி தான் இருக்குமே தவிர பிஜேபி என்கிற போட்டியே இருக்காது. ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், கோயில்லாம் கட்டிட்டாக்கி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. என்ன அதாவது இன்னைக்கு கருணாநிதி இந்து விரோத கொள்கையை எடுத்ததுனால இந்துங்கிற மாயையில பிஜேபியை தொடுறாங்களே தவிர, அதே இதை நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்துக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியவங்கள், அதே போல சிறுபான்மையினருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமை இன்னைக்கு தமிழகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு அண்ணாமலை வந்து இன்னைக்கு நடைபயணம் வைக்காரு. நடைபயணம் தூத்துக்குடியில தான் நடைபயணம் வச்சாரு. ஏன்னா தமிழ்நாடு முழுசும் நடக்கவா செஞ்சாரு. அங்கிருந்து சொகுசா ஒரு கார்ல வந்து இறங்க வேண்டியது. தூத்துக்குடி அவுட்டர்ல கூட இறங்குறது கிடையாது, நடு பஜார்ல வந்து இறங்க வேண்டியது. அந்த அதே மாதிரி பேனா சின்னம், மதுரையில நூலகம், எதை எடுத்தாலும் கருணாநிதி நூற்றாண்டு விழா, அவருக்கு ஒரு சிலை, கருணாநிதி பேரு. இதெல்லாம் யாரு அப்ப விட்டு சொத்துல இருந்து வைக்கங்கிறத கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும் அப்படின்னு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளை பொறுத்தவரையில் நம்ம தனியா இன்னைக்கு கூட்டணி, எந்த கூட்டணியும் இல்லாம இன்னைக்கு மக்களோடு கூட்டணின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 பாராளுமன்ற தேர்தலில் அம்மா வந்து தனித்தே போட்டியிட்டார்கள். நம்மகிட்ட எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது. அந்த அளவிற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மோடியா லேடியா என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற 37 இடத்துல நம்ம ஜெயித்தோம். அதே போல அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்திருக்கு. நம்மகிட்ட கூட்டணி யார் வந்தாலும் வராட்டாலுங்கிற இது வேண்டியதில்லை. ஏன்னா மக்கள் ஆதரவு நமக்கு இருக்கு. அதனால கூட்டணியை பற்றி கவலையே கிடையாது. நாம 2014 ஏற்பட்ட நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் லேடியா மோடியா என்று சொன்னார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஸ்டாலினா எடப்பாடியார் என்கிற ஒரு இரண்டு பேருக்கும் உள்ள போட்டி தான் இருக்குமே தவிர பிஜேபி என்கிற போட்டியே இருக்காது. ஏன்னா எனக்கு எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், கோயில்லாம் கட்டிட்டாக்கி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. என்ன அதாவது இன்னைக்கு கருணாநிதி இந்து விரோத கொள்கையை எடுத்ததுனால இந்துங்கிற மாயையில பிஜேபியை தொடுறாங்களே தவிர, அதே இதை நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்துக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியவங்கள், அதே போல சிறுபான்மையினருக்கும் எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமை இன்னைக்கு தமிழகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு அண்ணாமலை வந்து இன்னைக்கு நடைபயணம் வைக்காரு. நடைபயணம் தூத்துக்குடியில தான் நடைபயணம் வச்சாரு. ஏன்னா தமிழ்நாடு முழுசும் நடக்கவா செஞ்சாரு. அங்கிருந்து சொகுசா ஒரு கார்ல வந்து இறங்க வேண்டியது, தூத்துக்குடி அவுட்டர்ல கூட இறங்குறது கிடையாது, நடு பஜார்ல வந்து இறங்க வேண்டியது. அந்த அங்க இருக்கிற கூட்டத்தோட கூட்டி கொண்டு போய் ஒரு பர்லாங் ரெண்டு பர்லாங் நடந்துட்டு அந்த சொகுசு கார்ல போயிட வேண்டியது. இதுதான் நடைபயணம். அப்போ அவர் கூட வந்த ஆளுக்கள் தான் அதுல நின்றுச்சே தவிர எந்த விதமான பொதுமக்களுடைய ஆதரவும் அவர் நடைபயணத்துக்கு கிடையாது. ஏன்னா பிஜேபி நாங்க வளர்ந்துட்டோம் போயிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லுகின்ற ஒரு ஏமாற்று வேலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கே தவிர, இந்து மக்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை நம்பக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கின்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அது பிரதிபலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் கனிமொழி போன தடவை நம்ம ஓட்டு போட்டீங்க, எல்லாருமே ஓட்டு போட்டீங்க. 300 ரூபா கொடுத்தோம்னா நம்ம ஒரு பைசா கொடுக்கல. 300 ரூபா கொடுத்தோம்னா எல்லாருமே ஓட்டு போட்டாங்க கனிமொழிக்கு. இந்த 5 வருஷம் ஆச்சு. இந்த கனிமொழி என்ன பண்ணுச்சு? தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில ஒரு அதாவது கருணாநிதியினுடைய மகள், முதலமைச்சரோட தங்கச்சி, உதயநிதி ஸ்டாலினோட அத்தை, இவ்வளவு பொறுப்பை வச்சுக்கிட்டு என்னதெல்லாம் செய்யலாம் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு? எந்த அதாவது மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய திட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு திட்டத்தை நான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று இந்த கனிமொழியால் சொல்ல முடியுமா? இல்லைன்னா அந்த திமுக காரங்களை யாராவது சொல்ல முடியுமா? பிறகும் இன்னும் 5 வருஷத்தை வேஸ்ட் பண்றதுக்காக இன்னும் அந்த கனிமொழி அம்மா தான் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஊரா வருது எல்லா இடத்துலையும். நான் அதாவது ஏன்னா மக்களின் முதல்வர் திட்டமா திட்டம் சொல்லி அதை நம்ம வந்து மக்களை தேடி மருத்துவமனை நம்ம தான் வச்சிருந்தோம். அதாவது மக்களை தேடி நலத்திட்ட உதவிகள்ங்கிறது நம்ம தான் வச்சிருந்தோம். எல்லாத்தையுமே பேரை மாத்தி கருணாநிதி பேரையும் கொண்டு வந்து முதலமைச்சருங்கிற பேரையும் கொண்டு வந்து இன்னைக்கு அதான் நூதனமான மோசடி. அதாவது கருணாநிதியை சொல்லுவாங்க இல்லையா, அது விஞ்ஞான ரீதியான ஊழல். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு சீர்குலைக்கிற நிலையில இன்னைக்கு ஆட்சி கொண்டு இருப்பவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த ஸ்டாலினுடைய தங்கச்சி தான் இன்னைக்கு ஒரு முதலமைச்சரோட தங்கச்சி. தூத்துக்குடிக்கு என்னெல்லாம் செய்யலாம், ஒண்ணுமே செய்யல. ஆனால் எடப்பாடியார் இந்த தூத்துக்குடி நகரத்துக்கு ஸ்மார்ட் சிட்டிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து, அதாவது தமிழ்நாடு முழுசும் எந்தெந்த சிட்டியை எடுக்கணுங்கிற சூழ்நிலை வரும்போது எடப்பாடியார் அவர்கள் தூத்துக்குடியை எழுதி கொடுத்து இந்த தூத்துக்குடிக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் 1000 கோடிக்கு மேல நமக்கு தந்து இந்த ரோடு, இப்படி நிறைய தூத்துக்குடியில் இருக்கிற எல்லா ரோடு, புது பஸ் ஸ்டாண்டு எல்லாம் சீரமைக்கப்பட்டு நிறைய பில்டிங்கள், குடிநீர் வசதின்னு சொல்லி தூத்துக்குடிக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக இன்னைக்கு தூத்துக்குடி ஓரளவிற்கு ஒரு தூய்மையான நகரமாக முக்கிய இடங்களெல்லாம் இருக்கிறது என்றால் அது எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியின் காரணமாக, எடப்பாடியார் அவர்களுடைய கொண்டு வந்த திட்டத்தின் காரணமாக, இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள், இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின் காரணமாக தான் இன்றைக்கு வரைக்கும் குடிதண்ணீர் பிரச்சனை தூத்துக்குடி மாநகரில் இல்லை என்றால் அது அம்மா தான் காரணம். 282 கோடி ரூபாய் தூத்துக்குடி நகரத்துக்கு மட்டும் கொண்டு வந்து 4வது பைப் லைன் திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 3வது பைப் லைன் திட்டத்தை கொண்டு வந்ததும் அம்மா தான். முதல் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது குருஸ் பெர்னாந்து ஐயா அவர்கள். இரண்டாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மூணாவது நாலாவதும் அம்மா தான் கொண்டு வந்தாங்க. இந்த தூத்துக்குடி நகரத்துக்கு கீதாஜீவன்ல இருந்து எல்லாம் அமைச்சரா இருக்காங்க, நம்ம மேயரா இருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்க? முத்தம்மாள் காலனியை பார்த்தா இன்னுமே தண்ணி போகல, இன்றைக்கும் போகல. இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. இப்படி நிறைய இடங்கள்ல இன்னும் தண்ணீர் வத்தாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தூத்துக்குடியில இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சாக்கடைகள்லாம் அந்த நாறுகின்ற சில தெருவுக்கெல்லாம் போயாச்சுன்னா இன்னைக்கும் சாக்கடை நாத்தம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த சூழ்நிலை. ஆஸ்பத்திரி எடுத்துக்கிட்டாக்கி மழை நேரம் எடப்பாடியார் வந்திருக்க அன்னைக்கெல்லாம் ஆஸ்பத்திரிலாம் வந்து பார்க்க போக முடியாது. அந்த அளவுக்கு 5 அடி தண்ணி ஆஸ்பத்திரிக்குள்ள. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்தி கொண்டு தூத்துக்குடி அம்மா தான். முதல் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து குருஸ் பெர்னாந்து ஐயா அவர்கள்.
இரண்டாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மூணாவது நாலாவதும் அம்மா தான் கொண்டு வந்தாங்க. இந்த தூத்துக்குடி நகரத்துக்கு கீதாஜீவன்ல இருந்து எல்லாம் அமைச்சரா இருக்காங்க, மேயரா இருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்க? முத்தம்மாள் காலனியை பார்த்தா இன்னுமே தண்ணி போகல, இன்றைக்கும் போகல. இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. இப்படி நிறைய இடங்கள்ல இன்னும் தண்ணீர் வத்தாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தூத்துக்குடியில இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சாக்கடைகள்லாம் அந்த நாறுகின்ற சில தெருவுக்கெல்லாம் போயாச்சுன்னா இன்னைக்கும் சாக்கடை நாத்தம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த சூழ்நிலை. ஆஸ்பத்திரி எடுத்துக்கிட்டாக்கி மழை நேரம் எடப்பாடியார் வந்திருக்க அன்னைக்கெல்லாம் ஆஸ்பத்திரிலாம் வந்து பார்க்க போக முடியாது. அந்த அளவுக்கு 5 அடி தண்ணி ஆஸ்பத்திரிக்குள்ள. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்தி கொண்டு தூத்துக்குடியில் நடத்திக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்கிற ஒரு எண்ணத்தை இங்கே கொண்டு வந்து இந்த தூத்துக்குடி தொகுதியில் எப்படியும் பணத்தை கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு கனிமொழி அவர்கள் இப்பொழுது எல்லா ஊருக்கும் வந்து என்ன, ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு யூனியன் சேர்மன், ஒரு கக்கூசை திறக்கிறது, ஒரு நூலகத்தை திறக்கிறது, இதான் வேலை, புட்டுக்கடை திறக்கிறது, இதுதான் கனிமொழிக்கு வேலை. உருப்படியா என்ன காரியத்தை செய்திருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது. இவங்க செய்தது பூரா ஒரு எம்எல்ஏ தொடங்க வைக்க வேண்டியதெல்லாம் யார் செய்யறது? கனிமொழி செய்யறது. இந்த அங்க உள்ள அமைச்சர்களுக்கே 2 அமைச்சர்களுக்கும் மரியாதையே கிடையாது. புரோட்டோகால் படி ஒரு நிகழ்ச்சிக்கு கலெக்டர் தலைமை தாங்கினா அதுல அமைச்சர் வந்து அதை அந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைப்பாங்க, ரிப்பன் வெட்டி திறப்புழா நடத்துவாங்க. இதுதான் அந்த புரோட்டோகால் நடக்கிறது. ஆனா 2 அமைச்சர்கள் இங்க இருக்காங்க. 2 அமைச்சர்களும் 2 பொம்மையா இருப்பாங்க. கலெக்டர் எங்க இருக்காருன்னே தெரியாது. அரசு விழாவா இல்ல உங்க வீட்டு விழாவான்னு தெரியாது. கனிமொழி வந்து வெட்டிக்கிட்டு நிற்பான். ஒரு எம்பி அமைச்சர்கள் 2 பேரும் பொம்மையா இருக்காங்க. இதான் இன்னைக்கு தூத்துக்குடியில நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு எம்பி நமக்கு தேவையா என்பதை சிந்தித்து பார்த்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நாம் கஷ்டப்பட்டாவது கண்டிப்பாக இந்த தேர்தல் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏன்னா தமிழக மக்கள் அந்த அளவிற்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. நீங்க இப்போ கரண்ட் பில் எத்தனை மடங்கு கட்டுறீங்க, இதெல்லாம் மறந்துருது உங்களுக்கு. 300 ரூபா கட்டினவங்களாம் இப்போ 1200 ரூபா கட்டுறீங்க. வீட்டு வரி கட்டினவங்களாம் 400 ரூபாய் கட்டினவங்களாம் இப்போ 1000 2000 கட்டுறீங்க. இப்படி எல்லாத்தையும் இன்னைக்கு பஸ் கட்டணம் வெளியே பேப்பர்ல வரலையே தவிர 15 ரூபாயா இருந்ததுலாம் இன்னைக்கு 30 ரூபாயா இருக்கு பஸ் கட்டணம். வெளியவே தெரியாது, அது எந்த மீடியாவும் அதை தெரியப்படுத்துறது இல்ல. மறைமுகமாவே எல்லாமே விலை உசந்துகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு விலைவாசியில இருந்து அந்த நம்ம மக்களை புழிஞ்சு உறிஞ்சி எடுக்கிறதுல இருந்து எல்லா வரியும் கூட்டியாச்சு. இதெல்லாம் நீங்க எல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். கரண்ட் வீட்டு வரி, இதெல்லாம் நீங்க இங்க வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணியை சேர்ந்தவர்களாம் வீடு வீடாக சொல்ல வேண்டும். இதெல்லாம் எல்லாருக்கும் மறந்து போச்சு. இப்போ 6 மாசத்துக்குள்ள நடந்தது இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. எடப்பாடியார் சொன்னாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற 2.25 கோடி மக்களுக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1500 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஸ்டாலினும் என்ன சொன்னா, நாங்களும் அனைத்து மகளிருக்கும், யாரெல்லாம் மகளிர்களுக்கு இருக்காங்களோ அனைத்து ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கும் நாங்க அட்டை 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. அதையும் உடனடியாக கொடுக்கவில்லை. 30 மாசத்துக்கு பிறகு, 2.5 வருஷத்துக்கு பிறகு அந்த தகுதியின் அடிப்படையில் கொடுக்காங்களாம். 1,10,00,000 பேருக்கு தான் கொடுத்திருக்காங்க. இன்னும் 1,15,00,000 பேருக்கு கொடுக்கல. இது என்ன, இதுல என்ன தகுதி இருக்கு? எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் 1500 ரூபாய் ஒவ்வொரு மாசமும் தந்திருப்பாங்க. ஆனா மக்கள்லாம் நீங்க ஏமாந்து ஓட்டு போட்டுட்டீங்க, உடனே வந்துடும் அப்படின்னு. அது மட்டுமா, கேஸ் சிலிண்டர் 6 மாசத்துக்கு 6 கேஸ் சிலிண்டர் ஃப்ரீயாக தருவோம்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு என்னமோ கருணாநிதி நாம 10 வருஷம் ஆண்டாச்சு அதிமுக, புதுசா ஸ்டாலின் தான் ஆட்சி கொடுப்போமேங்கிறதுல கொடுத்து இன்னைக்கு ஒரு சீரழிவான ஒரு சூழ்நிலையில எந்த திட்டமும் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எல்லா திட்டமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நடத்திய திட்டங்களைத்தான் இன்னைக்கு இவங்க இந்த திறப்புலா நடத்தி கொண்டு இருக்கின்றார்களே தவிர இந்த அளவு வரைக்கும் புதிதாக எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. இவர்களால் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, பஸ் ஊழியர்கள் போக்குவரத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்க. அதுவும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை முடியவில்லை. இப்படி எல்லா துறையிலையும் இன்னைக்கு போராட்டங்கள் நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. ஆனால் மீடியாக்கள் எந்த நிகழ்ச்சி, எந்த எதிர்ப்பையும் இந்த அரசுக்கு எதிரான எந்த ஒரு செய்தியையும் வெளியிடுவதில்லை. ஏனென்றால் அவங்க வேற காரணத்திற்காக எல்லா வீடியோக்களும் கவனிக்கப்பட்டு விட்டதால் எந்த செய்தியுமே மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு செய்தியை ஊடகங்கள் சரிவர செய்யவில்லை. அதற்கு தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டம் ஈரோடு மாவட்டத்தில் நியூஸ் 7 பத்திரிகை ஆசிரியரை அடித்து உதைத்து பல இடங்களில் வெட்டி இன்னைக்கு அவர்கள் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் இந்த மீடியாக்களுக்கு அந்த உணர்வுகள் வர வேண்டும். அரசை தட்டி கேட்கின்ற ஒரு நிகழ்வாக மக்களுக்கு உண்மை நிலையை எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னும் அந்த மீடியாக்கள் வரவில்லை. அதற்கு காரணம் சபரீசன் என்கிற ஸ்டாலினுடைய மருமகன் எல்லா மீடியாக்களையும் கவனித்து வருவதாக சொல்லுகிறார்கள். அதற்கு இந்த மீடியாக்கள் பணிந்து கிடக்கின்றன என்பதை நான் சொல்லல, எல்லா பத்திரிகைன்னு சொல்றாங்க, தமிழ்நாடு முழுசும் பேசுறாங்க. இன்னைக்கு அந்த அளவுல ஒரு மோசமா இன்னைக்கு மீடியாக்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை மக்களுக்கு உண்மை நிலையை உணர்த்துற விதமா இன்னைக்கு அந்த மீடியாக்கள் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டு, அது அந்த பத்திரிகையாளரை கொடுமைப்படுத்தியவர்களை அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், உடனடியாக அவர்களை குண்டாசில் அடைக்க வேண்டும். எடப்பாடியார் அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அறிக்கை படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தின் வாயிலாக அதற்கு கண்டனங்களையும் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த